பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

தாழ்பாளை உடைத்திடுவேன் மறைபான பொக்கேஷத்தை கண்ணுவிடுவேன் இரும்பு தாழ் பாலை உடைத்திடுவேன் மறைபான கண்ணுவிடுவேன் நீந்தன் செல்ல பிள்ளை அல்லவா எப்ராயும் நீந்தன் செல்ல மரமா கூலு செழித்திருப்பார் நதியோரம் நடப்பட்ட நல் மரமா கூத்து செழித்திருப்பா எஃப்ராயும் நீ எந்த செல்ல பிள்ளை அல்லவா எஃப்ராயினும் நீந்தன் செல்ல பிள்ளை அல்லவா ായും ചെല്ല പിള്ള അല്ലവാ എും എപ്പ്രായും தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படியென்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை யோவன் பதினேழு பதினைந்து அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை தீயோனிடமிருந்து அவர்களை காத்திருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன் நீரில் நனையாத மீன்கள் இல்லை சோதனைகளை சந்திக்காத மனிதர்கள் இல்லை வாழ்க்கை என்றாலே சோதனைகளும் வேதனைகளும் இணைந்த ஒன்றுதான் நூறு சதவீதம் நல்லவர்கள் எவரும் இல்லை நீதிமான்கள் எனப்படுவோரே ஒரு நாளைக்கு ஏழு முறை பாவம் செய்கின்றனர் உலக வாழ்வு சோதனை நிறைந்ததுதான் அதனால் உலகை விட்டு ஓடி ஒழிவது நிரந்தர தீர்வு அல்ல தீமைகளிலிருந்து தீய சூழ்நிலைகளிலிருந்து விழிப்புணர்வுடன் துணிவுடன் இருப்பது மனித வாழ்வு இம்முயற்சியே புனித வாழ்வுக்கு வழிவகுக்கும் உலக காரியங்களுக்கு செலவிடும் நேரம் பணம் உழைப்பு அக்கறை ஆன்மீக காரியங்களுக்கு செலவிடப்பட்டிருந்தால் என்றோ உலகையும் வென்று இருக்கலாம் கடவுளையும் அடைந்திருக்கலாம் கடவுளிடம் வேண்டுதல் செய்வதிலும் வேகம் வேண்டும் தீயோனிடமிருந்து ஆன்மாவை காத்துக்கொள்ள இறைவேண்டல் செய்தால் மற்ற அனைத்து பிரச்சனைகளும் இல்லாது போகும் ஜபம் ஒவ்வொரு நொடியும் விழிப்புடன் இருந்து தீயோனிடமிருந்து என் ஆத்துமத்தை காத்துக்கொள்ள, கொள்ள உம்மைவிட்டு விலகாதிருக்க அருள்தாரும் அமேன் போல நிறைவேறுகள் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள் ोदमिति पडतानि